Welcome friends. Market இந்த அளவுக்கு கரெக்ஷன் ஆகும் அப்படின்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. Nifty 1500 சொச்சம் பாயிண்ட்டு, சென்செக்ஸு 4900 பாயிண்ட்டுக்கு மேலே, 5000 பாயிண்ட்டு. எல்லா ஸ்டாக்கும், எல்லா நல்ல ஸ்டாக்கும், போனஸ் ஸ்பிளிட் அனௌன்ஸ்மெண்ட் இருக்க ஸ்டாக்கு, ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்க ஸ்டாக்கு எல்லாம் மைனஸ். பார்த்தீங்கன்னா தெரியும். குஜராத் திமிஸ் 38 ரூபா அடிச்சிருக்காங்க. லோயர் சர்க்கியூட்டு 10%. 435 ரூபா அந்த ப்ரைஸில் இருந்தது. 410 கிட்டெல்லாம் நான் வாங்கியிருக்கேன். 385 வந்தது. காலையில் பை பண்ணணும்னு நினச்சிட்டு அப்புறம் கடைசியில் கேன்சல் பண்ணேன், வேறு ஸ்டாக்கு இன்னும் விலை கம்மியாக இருக்குன்ட்டு. இப்போ 345 ரூபாவில் வந்துருக்குது. பட் எல்லா ஸ்டாக்குமே ரெக்கவர் ஆகும். இன்றைக்கி ஈவினிங்கு என்னென்னு ஃபுல் ரிசல்ட் வர்றதுக்குள்ளே, இல்லாட்டா வித்தின் ஏ வீக்கில் ரெக்கவர் ஆகும். அது போக கொஞ்சம் ஷார்ட் டேர்ம் லாங் டேர்மில் எல்லாமே ரெக்கவர் ஆகிடும். எல்லாம் போனஸ் ஸ்டாக் எல்லாமே ரெக்கார்ட் டேட் வரும்போது அந்த ரேட் ரெக்கவர் ஆகும். வெர்டாஸ் இது இப்போ ரீசெண்டாக தான் நான் இதை பற்றி சொல்லியிருந்தேன். 875 ரூபா போயிட்டு 700லேருந்து தான் 775 ரூபா போச்சு. 175 ரூபா ஒரு ஷேர் கூடிச்சு போனஸ் ஸ்பிளிட்டுன்னு. அப்புறம் அதை பற்றி ரொம்ப தகவல் இல்லை அப்படின்ட்டு திருப்பி இறங்கிடுச்சின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக 31ஆந்தேதி அனௌன்ஸ்மெண்ட்லாம் போட்டாங்க. என்எஸ்சி வெப்சைட்டில் இல்லை, பட் அதர் இதிலெல்லாம் வெரிஃபை பண்ணி பார்த்துட்டேன். போனஸ் ஸ்பிளிட் இருக்குது. நான் நேற்று தான் இதை வாங்கினேன். 710ன்னு வாங்கினேன் நேற்று. ரொம்ப இறங்கலை ஆக்சுவலாக. 710க்கு இப்போ 685 தான் இருக்குது. ஒரு 10 ஷேர் வாங்கியிருக்கேன். போனஸ் ஸ்பிளிட்டு 1:1 போனஸு, 1:10 ஸ்பிளிட்டு. நல்ல ரேட்டு இது. இது திருப்பி டேட்டெல்லாம் அனௌன்ஸ், ஆனால் ஜூலை கடைசியில் தான் டேட் இருக்குங்காங்க. ஸோ மேபி கொஞ்சம் வாலட்டைலாக இருந்துட்டு அப்புறம் திருப்பி மார்க்கெட் ப்ளஸுக்கு வந்துச்சுன்னா, இல்லை மார்க்கெட் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் திருப்பி ஏறும். ஈஸியாக ஒரு 750 800லாம் வரும். இதுதான் அருமையான ஸ்டாக்கு மோதிலால் ஓஸ்வால். நான் 2750 ரூபாயில் போனஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. ஒரு ஷேருக்கு 3 ஷேருன்னு சொல்லிட்டு ரிசல்ட்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. நான் 2750 ரூபா வரும்போது கூட நான் 2600ல் தான் ஒரு ஷேர் வாங்கினேன். அப்புறம் 2500ல் ஒரு ஷேர், 2400ல் 2 ஷேர், அப்படி ஒவ்வொரு ஷேராக வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி ஒரே நாளில் 330 ரூபா, கிட்டத்தட்ட 14%.
2045 ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டாங்க. நான் இன்றைக்கி மட்டும் ஒவ்வொரு ஷேராக வாங்கியிருக்கேன். 2068இல் ஒரு ஷேர் வாங்கினேன். அதுக்கு முன்னாடி 2100 சுச்சத்தில் ஒரு ஷேர் வாங்கினேன். 2200 கிட்ட ஒரு ஷேர் வாங்கினேன்னு நினைக்கிறேன். டோட்டலாக ஒரு 13 ஷேர்கிட்ட கையில் இருக்குது. முதல்ல இருந்ததை விட ஆவரேஜ் நல்லா ரெடியூஸ் ஆகி 2300க்கு வந்துருச்சு. ஏன்னா இன்றைக்கே 300 ரூவா இறங்கியிருக்கு. இந்த 300 ரூவா ரெக்கவர் ஆனாலே இந்த ஜூன் 10 இதுக்கு வந்து ரெக்கார்ட் டேட் திங்கக்கிழமை. ஸோ அந்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே இது வந்து ஈஸியாக ஒரு 2500 ரூபா, இந்த 300 ரூபாயும் போய் எக்ஸ்ட்ரா 200-300 ரூபாயும் ஏறும். அப்படிங்கிறதுனால ஒரு ஷேருக்கு 200-300 ரூபா இருந்தாலும் ஒரு 10-12 ஷேர் இருக்குது, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. மணப்புரம் அருமையான ஷேர் இது. நான் கடைசியாக 168 வரைக்கும் வாங்கினேன். 200ல் ஆரம்பித்து ஸ்ப்ளிட் பண்ணி 10, 20 அந்த மாதிரி. இன்றைக்கி நல்லா அடிச்சிருக்காங்க. அப்பில் கூட பார்க்கும்போது 165 அந்த மாதிரி தான் இருந்தது. பரவாயில்ல, ரொம்ப இறங்கலைன்னு நினச்சேன். இன்றைக்கி அடிச்சிட்டாங்க திருப்பி 157. எல்லாம் பெஸ்ட்டு ரேட்டு. ஜுவல் கொண்டு போய் அடமானம் வச்சு ப்ரைவேட்டில் வாங்குகிற மக்கள் எல்லாம் இங்கே தான் மணப்புரம் முத்தூட்டில் வாங்குவாங்க. நல்ல ரேட்டு வாங்கலாம். நீங்கள் ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்னால் தைரியமாக வாங்கலாம். 157 best rate. ஆக்சுவலாக நான் இருக்கிறதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியாச்சு. இனிமேல் எதில் இருந்தால் வெளியில் வந்தால் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். என்னென்ன இது போட்டால் அந்த ரேட்டு கீழே வந்தால் நம்ம வாங்கணும்னு போட்டிருக்கேன். நான் போட்ட எல்லாம் ட்ரிகர் ஆகிருக்கு. கர்நாடகா பேங்க்லாம் 210 200 அந்த மாதிரி வந்தால் வாங்கலாம் அப்படின்னு நம்ம ரேட்டு அதை ட்ரிகர் கை டேப்பில் போட்டு வச்சா ட்ரிகர் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா ஸ்டாக்கும் அந்த ப்ரைஸ்லேருந்து கீழே இறங்கி இது வந்து பிலோ 200 வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது ட்ரிகராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா SJVN, இது ஆக்சுவலாக 150க்கு மேலே இருந்தது ஹோல்டிங்கு. 140 கிட்ட கொஞ்சம் வாங்கினேன், 130 கிட்ட கொஞ்சம் வாங்கினேன். இப்போ நான் வாங்கினதுக்கப்புறமும் செம அடி அடித்து கிட்டத்தட்ட 117 16 கொண்டு தானுவேன், 27 ரூபா அடிச்சிட்டானுவேன். இன்றைக்கி 132 என்னமோ ரேஞ்சில் வாங்கினேன் நான். ஆக்சுவலாக நல்ல ஸ்டாக் தான். திருப்பி பவுன்ஸ் பேக் ஆச்சுன்னா அது போகும், அபோவ் 150 வரைக்கும் போகும். ஆர்கே ஃபோர்ஜ் ரயில்வே ஸ்டாக்கில் இப்போ ரீசெண்டாக ரொம்ப ரேட் கூடாமல் இருந்தது இது. ஸோ நேற்றுக்கு நான் அதை வாங்கினேன் ப்ளஸ் மார்க்கெட்டில் 700 ரூபான்னு வாங்கினேன் நேற்றுக்கு. ஆனால் 715 வரைக்கும் போச்சு. சரி, இன்றைக்கி ஒரு ப்ளஸ் மார்க்கெட் இருக்கும், ஏறினா விற்றுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் இன்றைக்கி கதையே மாறி போச்சு. 86 ரூபா அடிச்சிருக்காங்க, 622 ரூபா பெஸ்ட்டு ரேட்டு ஆர்கே ஃபோர்ஜுக்கு.
ரொம்ப ஈஸியாக 700 ரூபா வரும் இந்த ஸ்டாக்கு. அப்புறம் கல்யாண் ஜுவல்லரி நேற்றுக்கு நான் வாங்கினேன் இது ப்ளஸ் மார்க்கெட்டில் 394ன்னு. இன்றைக்கி கூட ரொம்ப இறங்காதுன்னு நினச்சா எல்லாம் இறங்கும் போது இதுவும் இறங்கி தான் ஆகணும். நல்ல stock. Gold shop Kalyan jewellery 37 ரூபா அடித்து 354 ரூபா, 9%. டாட்டா மோட்டார் டிவிஆர் இது நேற்று வாங்கினேன் 640, அதுவே சீப்பு. அதுக்கு முன்னாடி 690 வச்சுருந்து அதுலேருந்து விற்றுட்டு வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் நான் இது ப்ளஸ் மார்க்கெட்டில் வாங்கி ஏறும் அப்படின்னு நினச்சது. இன்றைக்கி அடித்த அடியில் 600க்கு கீழே போயிடுச்சு. அது 571 பெஸ்ட்டு ரேட்டு இதெல்லாம். ஏன்னா 1500 பாயிண்டில் அடிச்சிருக்கு. ஆஸ்டர் டிஎம் இப்போ இதுதான் 118 ரூபா டிவிடன்லாம் வாங்கிட்டு வெயிட் பண்ணிச்சு, விலை கூடனா விற்கணுன்ட்டு இறங்கிட்டே போச்சு. 370ல் வாங்கினேன். இன்றைக்கி ஆக்சுவலாக திருப்பி ஒரு 10 ஷேர் வாங்கினேன்னு நினைக்கிறேன். 340 சம்திங்கில், ஆமாம் 340 342 வாங்கினேன். இறங்கியிருக்குது. பட் ரொம்ப பேடுன்னு சொல்ல முடியாது, ஒரு 20 ரூபா தான் இறங்கியிருக்குது, ரெக்கவர் ஆயிரும். ஆனால் டோட்டலாக பார்த்தா 9% 34 ரூபா. சாக் சாஃப்ட் இது வந்து இப்போ ரீசெண்டாக 240க்கு தான் வாங்கியிருந்தேன். அதுக்கு முன்னாடி 290யில் வாங்கினது இருக்குது. ஆவரேஜ் பண்ணுறதுக்காண்டி வாங்கினேன். 4.5% கிட்ட தான் இறங்கியிருக்கு, 10 ரூபா, நல்ல ரேட்டு தான். IRFC 159க்கு வந்துருச்சு, 35 ரூபா, 20% கிட்ட அடிச்சிருக்காங்க. 188 என்கிட்ட இருந்தது. ஆனால் 50 ஷேர் வச்சுருந்தேன். 40 ஷேரு விலையெல்லாம் அது இடையில மார்க்கெட் ப்ளஸில் இருக்கும்போது விற்று வெளியில் வந்துட்டேன். இது கீழேயும் நிறைய சார்ட் இருக்குது. ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன்னா காட்டணும், பட் பெரிய வீடியோவாக போகும். பாருங்கள், மார்க்கெட்டில் இருக்கவங்க இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்க ஆப்பர்ச்சுனிட்டியாக பயன்படுத்தி நல்ல ஸ்டாக்காக எது எதுன்னு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். 5 ஷேர் 10 ஷேர் அந்த மாதிரி வாங்குங்க. விலகுன ஷேர்னால் 1 2ன்னு வாங்குங்க. இறங்குச்சுனாலும் திருப்பி வாங்கிக்கலாம். இறங்கல ஏறுச்சுன்னா ப்ராஃபிட்னு நீங்கள் விற்றுக்கலாம். Thank you friends.